இப்ப பாருங்க, அடுக்களையில எந்த மா ஆட்சி பண்ணுது?
ஆ. எந்தம்மா?
அந்நியரின் ஆட்டாமா ஆளுநராய் ஆள்கிறது. அந்நியரின் ஆட்டாமா ஆளுநராய் ஆள்கிறது.
ஆட்டாமா
ஆட்டுக்கல்ல அம்மி எல்லாம் அடிவளவில் கிடக்கிறது.
ஆமா, அடிவாளவில் கிடக்கிறதே.
அந்நியரின் ஆட்டாமா எங்களுடைய அடுக்களையிலே ஆளுகின்றது.
ஆ. ஓஹோ.
எங்களுடைய பூர்வீகமாக இருந்தது அம்மி ஆட்டுக்கல்லு, அதெல்லாம் கொண்டே அடிவளவில கிடக்குது.
ஆ. ஓ, அடி அடிவளவில் கிடக்குது. போறவாரு நாயல் எல்லாம் அப்படி காலை ஏத்தி போட்டு போகுது.
பார்த்துட்டு போகுது. என்ன இந்த பழசு பத்தி எடுக்க வர்றவங்க கூட அந்த ஆட்டுக்கல் அம்மியில கேட்கிறான் இல்ல, மற்ற எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டு போறான்.
ம். ஆஹா. ஆ.
ஆமா ஆமா.
ஆனா இந்த ஆட்டுக்கல் அம்மி இருக்கே, அந்த காலத்திலே எங்களுடைய பண்பாட்டிலே கலாச்சாரத்திலே பின்னி பிணைந்ததாக இருந்தது.
என்ன? ஆ. எது?
நாங்க உணவு வகை செய்யறதுல வகை வகையான உணவு செய்தோம்.
ஆ. வகை வகையான உணவுண்டு.
தோசையுடன் இட்டலியும் இடியப்பமும் பச்சடியும் தோசையுடன்
தோசையுடன் இட்டலியும் இடியப்பமும் பச்சடியும்
ஆசையுடன் உண்பதற்கு அளவாய் சமைத்திடுவாள்.
ஆசையுடன் உண்பதற்கு அளவாய் சமைத்திடுவார்.
உத்தம பொண்ணு அவை எங்க நாட்டு.